நிச்சயமற்ற இன்றைய உலகில் இந்தியா முன்னேற்றத்திற்கு ஒரு பிரகாசமான உதாரணமாக திகழ்வதாக குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு கூறியுள்ளார். நேற்று பிராஸ்டிலாவில் வெளியுறவு அமைச்சகத்தால் ஏற்பாடு செய்யப்பட்ட ஸ்லோவாக்கியா இந்தியா வணிக மன்றத்தில் உரையாற்றிய அவர் இதனை தெரிவித்தார். மேக் இன் இந்தியா திட்டத்தில் பங்கேற்க ஸ்லோவாக்கியா வணிக நிறுவனங்களுக்கும் அவர் அழைப்பு விடுத்தார். ஸ்லோவாக்கியா தனது பணியாளர் தேவைகளை பூர்த்தி செய்ய வெளிநாடுகளில் இருந்து திறமையான மற்றும் கடின உழைப்பாளி நிபுணர்களை தேடுகிறது என்று குடியரசுத் தலைவர் முர்மு குறிப்பிட்டார். ஸ்லோவாக்கியாவின் பொருளாதார வளர்ச்சிக்கு இந்தியா திறன் மதிப்புமிக்க பங்களிப்பாளராக இருக்க முடியும் என்று அவர் வலியுறுத்தினார். வரும் ஆண்டுகளில் இந்தியா 5 டிரில்லியன் அமெரிக்க டாலர் பொருளாதாரமாக மாறும் என்றும் குடியரசுத் தலைவர் கூறினார். ஸ்லோவாக்கியா போன்ற நண்பர்களுடன் இணைந்து இதை செய்ய இந்தியா நம்புகிறது என்று அவர் கூறினார். இன்று உத்தரப்பிரதேச மாநிலம் வாரணாசி செல்லும் பிரதமர் narendramodi மெக்திகஞ்சில் நடைபெறும் பொதுக்கூட்டத்தில் உரையாற்றுகிறார். இந்த நிகழ்வில் 3884 கோடி ரூபாய்க்கு மேல் 44 வைத்து அடிக்கல் நாட்டவுள்ளார். சாலை உட்கட்டமைப்பு, மின்சாரம், கல்வி மற்றும் சுற்றுலா துறைகளில் இந்த திட்டங்கள் செயல்படுத்தப்பட உள்ளன. வாரணாசி 29 கோடி ரூபாய் மதிப்பிலான 19 முடிக்கப்பட்ட திட்டங்களை தொடங்கி வைத்து 2255 கோடி ரூபாய் மதிப்பிலான 25 புதிய திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டி வாரணாசி லக்னோ நெடுஞ்சாலையில் சுரங்கப்பாதை சாலை கட்டுமானம், வாரணாசி ரிங் ரோடு மற்றும் சாரநாத் இடையே ஒரு சாலை பாலம் மற்றும் பிகாரிப்பூர் மண்டுவாடி கிராசிங் மேம்பாலம் போன்ற திட்டப்பணிகள் தொடங்குவதற்கும் அவர் அடிக்கல் நாட்டுகிறார். பிரதமர் narendramodi தலைமையிலான மத்திய அரசு போதைப் பொருள் கும்பல்களை முழு பலத்துடன் உடைத்து வருவதாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா கூறியுள்ளார். போதைப் பொருள் இல்லாத இந்தியாவை உருவாக்குவதற்கான தொலைநோக்கு பார்வையில் நாட்டின் நிறுவனங்கள் போதைப்பொருள் கும்பலை ஒடுக்க மிகப்பெரிய நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளதாகவும் 24.32 கோடி ரூபாய் மதிப்புள்ள 30.4 கிலோகிராம் மெத்தப்பட்டமைன் மாத்திரைகளை பறிமுதல் செய்துள்ளதாகவும் அசாமில் 3 பேரை கைது செய்துள்ளதாகவும் அமித்ஷா தெரிவித்துள்ளார். போதைப் பொருட்களுக்கு எதிரான அரசின் தாக்குதல்கள் முழுவீச்சில் தொடரும் என்றும் அவர் கூறியுள்ளார். எக்ஸ்ஆர் கிரியேட்டர் ஹேக்கத்தானின் வெற்றியாளர்கள் அறிவிக்கப்பட்டுள்ளனர். பல்வேறு நகரங்கள் மற்றும் நிறுவனங்களைச் சேர்ந்த மாணவர்கள், தொழில் வல்லுநர்கள் மற்றும் தொழில் முனைவோர் ஆகியோரை கொண்ட மொத்தம் 5 அணிகள் வெற்றியாளர்களாக அறிவிக்கப்பட்டுள்ளன. வேவ் லேப்ஸுடன் இணைந்து தகவல் ஒலிபரப்பு அமைச்சகத்தால் ஏற்பாடு செய்யப்பட்ட உலக ஆடியோ விஷுவல் மற்றும் பொழுதுபோக்கு உச்சி மாநாட்டின் ஒரு பகுதியாக தொடங்கப்பட்ட கிரியேட் இன் இந்தியா சேலஞ்ச் சீசன் 1 ஒரு பகுதியாக இந்த ஹேக்கத்தான் இருந்தது. இந்த ஹேக்கத்தான் 5 கருப்பொருள் பிரிவுகளில் இந்தியாவின் அதிவேக தொழில்நுட்ப இருப்பை விரைவுபடுத்துவதை நோக்கமாக கொண்டுள்ளது. இவை சுகாதாரம், உடற்பயிற்சி மற்றும் நல்வாழ்வு, கல்வி மாற்றம், அதிவேக சுற்றுலா, டிஜிட்டல் ஊடகம் மற்றும் பொழுதுபோக்கு, மின் வணிகம், சில்லறை மாற்றம் ஆகியனவாகும். இந்தியா முழுவதிலும் இருந்து 2200க்கும் மேற்பட்ட பங்கேற்பாளர்கள் ஹேக்கத்தானுக்கு பதிவு செய்தனர்.
இந்தியாவுடன் இணைந்து உலகளாவிய பயங்கரவாதத்தை எதிர்க்க உள்ளதாக அமெரிக்க அரசு மீண்டும் உறுதிபட தெரிவித்துள்ளது. இந்தியாவின் கோரிக்கையை ஏற்று மும்பை தீவிரவாத தாக்குதலுக்கு மூளையாக செயல்பட்ட பயங்கரவாதி ராணாவை அமெரிக்கா நாடு கடத்தியது. இது தொடர்பாக செய்தியாளர்களை சந்தித்த அமெரிக்க வெளியுறவுத்துறையின் செய்தி தொடர்பாளர் டம்மி புரூஸ், பயங்கரவாதத்தை வேரறுக்கும் இந்தியாவின் முயற்சிக்கு தங்கள் நாடு தொடர்ந்து ஆதரவளித்து வருவதாக கூறினார். மேலும் உலகளவில் தீவிரவாதத்தை முறியடிக்க அமெரிக்காவும் இந்தியாவும் இணைந்து பணியாற்ற உள்ளதாகவும் டம்மி புரூஸ் குறிப்பிட்டார். IPL cricket தொடரில் பெங்களூரு அணிக்கு எதிரான போட்டியில் 6 விக்கெட் வித்தியாசத்தில் தில்லி அணி வெற்றி பெற்றது. பெங்களூரு சின்னசாமி மைதானத்தில் நடைபெற்ற இந்த ஆட்டத்தில் டாஸ் வென்ற தில்லி அணி பந்துவீச்சை தேர்வு செய்தது. இதன்படி களமிறங்கிய பெங்களூரு அணி நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவரின் முடிவில் 7 விக்கெட் இழப்பிற்கு 163 ரன்கள் எடுத்தது. 164 ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் விளையாடிய தில்லி அணி 17வது ஓவரிலேயே இலக்கை எட்டி வெற்றி பெற்றது. இந்த தொடரில் இன்று நடைபெறவுள்ள போட்டியில் சென்னை அணி கொல்கத்தா அணியை எதிர்கொள்கிறது. சென்னை சேப்பாக்கம் MA Chidambaram மைதானத்தில் இரவு 7:30 மணிக்கு இந்த போட்டி தொடங்குகிறது.